Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் நீரில் மூழ்கும் ஆபத்தான நிலையில் 20க்கும் மேற்பட்ட இடங்கள். கொழும்பு ப்ளூமெண்டல் பகுதியில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் படுகாயம். மின்கட்டண அதிகரிப்பு குறித்து மின்சார சபையின் விளக்கம். கடலுக்குள் செல்லும் இரணவில கடற்கரை. நாட்டில் சீரற்ற காலநிலை, பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. நாளை முதல் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுப்பு. மது போதையில் காரை செலுத்திய காவல்துறை அதிகாரி கைது. காலி கடற்கரையில் கரையொதுங்கிய அடையாளம் தெரியாத சடலம். தொடர்பென விரிவான செய்திகள். கொழும்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் அதிக மழையினால் நீரில் மூழ்கும் ஆபத்தான நிலையில் உள்ள 20க்கும் அதிகமான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆமர் வீதி மற்றும் மருதானை டீன்ஸ் மாவத்தை அண்மித்த பகுதிகள் அதிகளவில் நீரில் மூழ்குவதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலைமைக்கான காரணம் நீரை அகற்றுவதற்கான வடிகான் கட்டமைப்பை அண்மித்து நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானங்களே என அந்த சபை சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள நீரில் மூழ்கும் இடங்களை சீர் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. கொழும்பு ப்ளூமெண்டல் பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இன்று மாலை பதிவாகியுள்ளது. துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளார். கொழும்பு ப்ளூமெண்டல் தொடருந்து பாதையின் அருகே உள்ள தொடர்மாடி குடியிருப்பில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. இன்று மாலை நடைபெற்ற குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 44 வயதான நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். அங்கிருந்தவர்கள் உடனடியாக காயமடைந்தவரை எடுத்துச் சென்று கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு சந்தேக நபர் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சுகதாச விளையாட்டரங்கிற்கு அருகில் அவர்களது மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பில் முகத்துவாரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
எதிர்வரும் மாதம் தொடக்கம் மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் இந்த வருட ஆரம்பத்தில் இருந்த கட்டணத்தை விடவும் குறைவானதாகவே மின் கட்டணம் அறவிடப்படும் என்று மின்சார சபை அறிவித்துள்ளது. இது தொடர்பில் மின்சார சபையின் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தொடர்ந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, எதிர்வரும் மாதம் தொடக்கம் மின் கட்டணம் அதிகரிக்கப்படவுள்ளது. கடந்த 2014 தொடக்கம் 2022 வரையான காலப்பகுதியில் மின்சார உற்பத்திக்கான நிலக்கரி, டீசல் போன்ற உற்பத்தி பொருட்களுக்கான கொடுப்பனவுகள் கடந்த காலங்களில் முறையாக செலுத்தப்படவில்லை. அதன் காரணமாக மின்சார சபை தற்போது பாரிய கடன் சுமையை எதிர்கொண்டுள்ளது. அதன் காரணமாகவே எதிர்வரும் மாதம் தொடக்கம் மின்கட்டண அதிகரிப்பு குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் அதன் பின் அறவிடப்படும் தொகை கடந்த ஜனவரியில் அறவிடப்பட்ட தொகையை பார்க்கிலும் குறைவானதாகவே இருக்கும் என்றும் மின்சார சபை அறிவித்துள்ளது. புத்தளம் சிலாபம் இரணவில கடற்கரையின் 700 மீட்டர் பகுதி கடலரிப்புக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வள முகாமைத்துவ திணைக்களத்தின் விசேட குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட ஆய்வின் போதே மேற்படி கடலரிப்பு தொடர்பாக இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி குழுவினர் சிலாபம் இரணவில கடற்கரையின் கடலரிப்பு பற்றி விரிவான விசாரணைகளை முன்னெடுக்கவுள்ளதாக கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள முகாமைத்துவ திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் டெர்னி பிரதீப் குமார் குறிப்பிட்டார். மேலும் இந்த கடலரிப்பு காரணமாக ஏற்பட்டுள்ள சேதங்கள் தொடர்பாக மதிப்பிடும் பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், காலநிலை மாற்றம் இவ்வாறு கடலோர அரிப்பை பாதித்துள்ளது என்றும் கூறினார். இவ்வாறு கடலரிப்புக்குள்ளான பகுதிகளுக்கு மணல் மூட்டைகளை பயன்படுத்தி அரிப்பை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் சீரற்ற காலநிலை நிலவுவதால் சில மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த மண் சரிவு எச்சரிக்கையானது இன்று காலை 10 மணி முதல் எதிர்வரும் 24 மணி நேரத்துக்கு நடைமுறையில் இருக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் பலத்த மழையினால் திடீர் அனர்த்த நிலைமைகள் ஏற்படுமாயின் அதற்கு முகங்கொடுப்பதற்காக சகல மாவட்டங்களிலும் உள்ள அனர்த்த முகாமைத்துவ நிலையங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. அனர்த்த நிலைமைகள் தொடர்பான விடயங்களை 24 மணி நேரமும் இயங்கும் 117 என்ற துரித அழைப்பு இலக்கத்துக்கு முன்மொழிவுகளையும் அறிவிக்க முடியும் என அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார்.
நாளை முதல் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி டெங்கு மிக்க பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ள 15 மாவட்டங்களில் உள்ள 95 சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் இதுவரையான காலப்பகுதியில் 20,588 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 3000க்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்திலே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதே நேரம் மேல் மாகாணத்தில் சிக்கன்குன்யா நோய் தொற்றும் அதிகரித்துள்ளது. தேசிய டெங்கு கட்டுப்பாடு பிரிவின் பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். எனவே எதிர்வரும் நாட்களில் மழையுடனான வானிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ள நிலையில் தண்ணீர் தேங்கக்கூடிய இடங்களை சுத்தப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். அம்பாறை கவந்திச வித்தியாலயத்துக்கு அருகில் மது போதையில் காரொன்றை செலுத்திய காவல்துறை அதிகாரியை காவல்துறையினர் கைது செய்தனர். மட்டக்களப்பு ஆயித்தியமலை காவல் நிலையத்தில் பணியாற்றும் ஒரு காவல்துறை அதிகாரியே இவ்வாறு கைதாகியுள்ளார். சம்பந்தப்பட்ட காரை காவல் நிலையத்துக்கு அடுத்து செல்லும் போது பிரதேச செயல போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரியின் தொலைபேசியில் பதிவான காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. சந்தேக நபரான காவல்துறை அதிகாரியின் சேவையை மட்டக்களப்பு சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் நேற்று முதல் இடைநிறுத்தியுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபரை எதிர்வரும் 23ஆம் தேதி வரை அம்பாறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காலி அருகே கடற்கரையில் இன்று காலை அடையாளம் தெரியாத சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. காலி ககாவ கடற்கரையில் உள்ள குறித்த சடலம் இன்று அதிகாலை வேளை கரையொதுங்கியுள்ளது. குறித்த சடலத்தை முதுகுப்புறமாக வலது தோட்பட்டை அருகே ஆந்தியொன்றின் உருவம் பச்சை குத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இடது தோட்பட்டையிலும் இன்னொரு பச்சை குத்தப்பட்டுள்ளது. குறித்த சடலம் கடத்தொழிலாளர் ஒருவருடையதாக இருக்கலாம் என்றும் இரண்டொரு நாட்களுக்கு முன்னதாக அவர் படகில் இருந்து தவறி கடலில் வீழ்ந்து உயிரிழந்திருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை மன்னார் நானாட்டம் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட அச்சங்குளம் கடற்கரையிலும் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் இவ்வாறு கரையொதுங்கியுள்ளது. இந்த சடலம் நேற்று இரவு 7 மணியின் பின்னர் அப்பகுதிக்கு கடத்தொழிலுக்கு பிடிக்கச் சென்ற கடத்தொழிலாளர்களுக்கு தென்பட்டுள்ளது. அதனையடுத்து அப்பகுதி கடத்தொழிலாளர்கள் அச்சங்குளம் கிராம சேவையாளருக்கு அறிவித்ததை தொடர்ந்து கிராம சேவையாளர் முருங்கன் போலீசார் அச்சங்குளம் கடற்படையினர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து குறித்த உடலை பார்வையிட்டுள்ளனர். குறித்த ஆணின் சடலம் முற்றிலும் சிதைவடைந்துள்ள போதும் சிதைவடையாமல் காணப்படும் உடைகளை வைத்து குறித்த ஆண் 30 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.